Welcome to Harisiva Samayal. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கூடாரவல்லிங்கிற பண்டிகையை பற்றி தான். மிக குளிரான மாதம் மார்கழி. மார்கழி மாதத்தில் அதிகாலை வேளையில் குளித்துவிட்டு இறைவனுக்கு மலர்களை சாற்றி விளக்கேற்றி இறைவனுக்கான பாசுரங்களை பாடுவது நல்லது. மார்கழி மாதத்தில் கொண்டாடப்படும் பல்வேறு பண்டிகைகளில் ஒன்றுதான் கூடாரவல்லி. கூடாரவல்லி என்பது ஆண்டாள் ஸ்ரீரங்கத்தில் இருக்கும் பெருமாளை தான் மணக்க வேண்டும் என்ற நோக்கில் மார்கழி மாதத்தில் விரதமிருந்து தனது பாவை நோன்பை நிறைவு செய்த நாள்தான் கூடாரவல்லி. மார்கழி மாதம் இருபத்தி ஏழாம் நாள்தான் கூடாரவல்லியாக கொண்டாடப்படுகிறது. ஆண்டாள் நமக்கு அருளியது முப்பது பாடல்களை கொண்ட திருப்பாவை. இந்த முப்பது பாடல்களையும் மார்கழி மாதத்தில் அதிகாலை வேளையில் பாடுவது மிகவும் விசேஷம். திருமலை திருப்பதியில் தினமும் அதிகாலை வேளையில் சுப்பிரபாதம் பாடல் மட்டுமே ஒலிக்கும். ஆனால் மார்கழி மாதம் முழுவதும் திருப்பதியில் அதிகாலை வேளையில் திருப்பாவை பாடல்கள் ஒலிப்பது சிறப்பு. திருப்பாவையின் இருபத்தி ஏழாம் பாசுரத்தில் ஸ்ரீ ஆண்டாள் கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா என குறிப்பிட்டுள்ளார். அதாவது பாவை நோன்பு முடிந்ததை குறிப்பது. தென்னிந்தியாவில் குறிப்பாக தமிழகத்தில் ஸ்ரீரங்கம், ஸ்ரீவில்லிபுத்தூர் போன்ற சிறப்பு வாய்ந்த வைணவ கோவில்களில் ஆண்டாள் ரங்கநாதருடன் ஒன்றிணைந்த நாளாக கூடாரவல்லி கொண்டாடப்படுகிறது. மணமாகாதவர்களுக்கு மனம்போல் மாங்கல்யம் அமையவும், மணமானவர்கள் தங்கள் கணவருடன் ஒற்றுமையுடன் தீர்க்க சுமங்கலியாய் சுபிட்சமாய் வாழவும், பிரிந்தவர்கள் ஒன்றாக வாழவும் கூடாரவல்லி நாளில் திருப்பாவையின் இருபத்தி ஏழாவது பாசுரத்தை ஆண்டாள் சந்நிதியில் மனதார பாடி ஆண்டாளை வழிபடுவது நல்லது. கூடாரவல்லி நாளில் புத்தாடை அணிந்தும் ஆண்டாளுக்கு அக்கார வடிசல் நைவேத்தியம் படைத்து அதனை அன்னதானம் செய்வதும் நல்லது. பகவான் கிருஷ்ணருக்கு உகந்த மாதம் மார்கழி மாதம். மார்கழி மாதம் முழுவதும் இறைவனை வழிபட்டால் ஆண்டு முழுவதும் இறைவனை வழிபட்ட பலனை தந்துவிடும். மார்கழி மாதம் முழுவதும் திருப்பாவையை படிக்க முடியாவிட்டாலும் மார்கழி இருபத்தி ஏழாம் நாளான கூடாரவல்லி அன்று கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா என தொடங்கும் பாடலை மட்டுமாவது படிப்பது நல்லது.